விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். நள்ளிரவிலே உலகத்தாரினுடைய வயிற்றிலே புலியை கரைத்திருக்கிறது ஈரான். யாரும் எதிர்பாராத நேரம், எல்லோரும் எதிர்பார்த்ததை எப்போதாவது ஈரான் இஸ்ரேலை தாக்கும் என்றுதான். அதுதான் சற்றே காலம் எடுத்துக்கொண்டு செல்கிறது. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில், யாருமே முன்கூட்டி அறிந்திராத சந்தர்ப்பத்தில் ஏற்கனவே திட்டமிடப்பட்ட விடயங்கள் தான் இவை. இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவினுடைய முக்கியமாக வயிற்றிலே புலியை கரைத்த, அவர்களுடைய வயிற்றில் புலியை கரைத்த மிக முக்கியமான சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. ஈரான் நள்ளிரவிலே விண்வெளிக்கு 2 செய்மதிகளை ஏவியிருக்கிறது. அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக உங்களோடு இணைந்து கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே செம்னன் மாகாணத்தில் இருக்கக்கூடிய இமாம் கமேனி விண்வெளி ஏவுதளத்திலிருந்து 2 செய்மதிகளுடன் கூடிய ராக்கெட்டுகள் விண்வெளிக்கு ஏவப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. ஈரான் அரசாங்கம் அதனை உறுதிப்படுத்தி இருக்கிறது. சர்வதேச செய்திகளிலே அது இப்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனோம் என்றால் இந்த செய்மதிகள் இரண்டினுடைய பெயர் விவரங்களை பற்றி பார்த்தோம் என்றால் ஃபக்ர் 1 என்று சொல்லக்கூடிய தொடர்பாடல் செய்மதியும் சமன் 1 என்று சொல்லக்கூடிய விண்வெளி செய்மதியும் தான் இவ்வாறு ஏவப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஈரான் தெரிவித்திருக்கிறது, இது சிவில் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மையப்படுத்தி அல்லது அதற்கான நோக்கங்களோடு தான் அல்லது அவற்றுக்காக வேண்டித்தான் இந்த விண்வெளிக்கான செய்மதி ஏவுதல் செயற்பாடு இடம்பெற்றிருக்கிறது என்று. அதிலும் மிக முக்கியமான இன்னும் ஒரு விடயம் என்னவென்றால், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பட்டயத்திற்கு மிகவும் புறம்பாக மாறாக இந்த நடவடிக்கையை ஈரான் செய்திருக்கிறது என்று அமெரிக்கா குற்றம் சாட்டியிருக்கிறது. அது என்ன, அமெரிக்காவுக்கு மட்டும்தான் விண்வெளிக்கு அனுப்ப முடியுமா? என்ன நாசாவுக்கு மட்டும்தான் முடியுமா? அல்லது இந்தியாவினுடைய இஸ்ரோவுக்கு மட்டும்தான் முடியுமா? அப்படி முடியாதே. அப்படி என்றால் சர்வதேசத்தினுடைய மிக முக்கியமான சில விடயங்கள், அதாவது உளவு வேவு பார்க்கும் நோக்கில் இது ஏவப்பட்டிருக்கலாம், அல்லது ஈரானினுடைய பாலிஸ்டிக் ஏவுகணை செயற்திட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் இது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதுதான் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடைய மிக முக்கியமான பயமாக இருக்கிறது. அவர்களுடைய அச்சத்துக்கு காரணம் அதுதான். ஆனால் ஈரான் சொல்லியிருக்கிறது, இது தொலைத்தொடர்பாடல்களை மையப்படுத்திய மிக முக்கியமான ஒரு விடயத்துக்காகத்தான் நாங்கள் இதனை ஏவியிருக்கிறோம். ஆனால் ஈரான் கூறியிருக்கிறது, இது பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு விடயம் என்பதனையும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்றால் ஈரானினுடைய பாலிஸ்டிக் ஏவுகணை பரீட்சார்த்தம் தொடர்பான அமெரிக்காவினுடைய தடைகள், அதற்காக அமெரிக்கா விதித்திருந்த தடைகள் கூட சர்வதேச ரீதியான தடைகள், அவைகள் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தோடு காலாவதியாகிவிட்டது. ஆகவே தடைகளும் அதற்கு இல்லை. அப்படி இருக்கின்ற போது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், வடகொரியா மீது சில ஏவுகணை தடைகள் இருக்கின்றன, பரீட்சார்த்த நடவடிக்கைகள், அணு ஆயுத பரீட்சார்த்த தடை நடவடிக்கைகள் என்று. இந்த நிலைமையில் ஈரான் மிக முக்கியமாக யுரேனியம் செறிவாக்கலை அல்லது பரீட்சார்த்த நடவடிக்கைகளை அணு ஆலைகளிலே மேற்கொள்கிறது என்று மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. ஆனால் அணுசக்தி பாதுகாப்பு முகவர் நிறுவனத்தினுடைய தலைவர் கூட அண்மையிலே தெரிவித்திருந்தார், ஈரானிடம் போதிய அளவு அணு ஆலைகளிலே யுரேனியம் சரிவாக்கல் அவர்கள் மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். யுரேனியம் சரிவாக்கலிலே அவர்களிடம் போதுமான அளவு யுரேனியம் இப்போது இருக்கிறது. அது சில அணு ஆயுதங்களை தயாரிக்கும் அளவுக்கு அது போதுமானது. அந்த யுரேனியம் சரிவாக்கல் என்பது மிக பரந்த ஒரு பெரிய ஒரு விடயம். அதனை இந்த காணொலியிலே தனியாக பார்க்க முடியாது. எனவே யுரேனியம் சரிவாக்கல் என்பது மிக ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு வேலை திட்டம். அவை தொடர்பில் நீங்கள் கொஞ்சம் ஒரு சாதாரண அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கண்டிப்பாக யுரேனியம் சரிவாக்கல் தொடர்பான விவரங்களை தேடி பாருங்கள். இந்த யுரேனியம் சரிவாக்கல் என்பது அணு ஆயுதத்திற்கு அல்லது அணு பரிசோதனைக்கு மிகவும் முக்கியத்துவ இடத்தை கொடுக்கிறது. எனவே ஈரான் இப்போது அது தொடர்பான அச்சத்தை உலகை கொண்டு பண்ணியிருக்கிறது என்பது அவர்களுடைய கருத்திலிருந்து தெளிவாகிறது. இப்போது இந்த செய்மதி ஏவுதல் என்பது டிசம்பர் 6ஆம் திகதி பின்னேரம் நடந்திருக்கிறது. இன்று 7ஆம் திகதி. இந்த மிக முக்கியமான ஒரு விடயமாக இது கருதப்படுகிறது. ஏனென்றால் பலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனைகளுக்கு மத்தியில் ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை அங்கே இருக்கிறது. அடுத்த தாக்குதல் அது எப்படி இருக்கும்? ஏனென்றால் ஈரான் இன்னும் இஸ்ரேலை தாக்கவில்லை பதிலுக்கு. அதற்கான நாள் தான் இப்போது எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சிறிய வீதியில் நடக்கின்ற உலக போரிலுடைய அந்த விடயங்களோடு இது சற்றே தாமதமாகி விட்டதோ என்று எண்ண தோன்றுகின்ற அளவுக்கு அந்த பேச்சு கூட குறைந்து விட்டது. ஆனால் இப்போது எல்லோரும் எதிர்பார்த்திருந்தது வேறு பக்கம். எல்லோரும் அங்கே பார்த்து கொண்டிருக்கும் போது இங்கே வேறு ஏதோ ஒன்றை செய்து காட்டிவிட்டது ஈரான். அதன் அடிப்படையில் தான் இப்போது விண்வெளிக்கு இந்த வெளி ஏவுதளத்திற்கு இலிருந்து இந்த செய்மதியை ஏவி இருக்கிறார்கள். இந்த ராக்கெட் பற்றி பார்க்கின்ற போது, இந்த செய்மதிகள் இரண்டையுமே தாங்கிச் சென்ற ராக்கெட்டினுடைய வடிவமைப்பு பற்றி பார்க்கின்ற போது இது இரண்டு நிலைகளால் ஆனது. திரவ மற்றும் எரிபொருட்களை கொண்டு இயங்கக்கூடிய விடயமாக ராக்கெட்டாக இது கருதப்படுகிறது. அந்த ராக்கெட் செய்மதிகளை விண்ணுக்கு